Hi dear friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Vetrivel Real Estate. நம்மளோட சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் தென்னந்தோப்பு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேல கோவில்பாளையம்ங்க. கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு நம்ம வந்தோம்னா வடக்கிபாளையம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ஹைவேலேருந்து சரியாக ஒரு 13 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பொள்ளாச்சியில் நீங்கள் இருந்தாலும் பொள்ளாச்சியிலேருந்து நம்ம வர மாதிரி இருந்ததுன்னா நம்ம பாலக்காடு ரோட்டில் வந்தோம்னா சரியாக ஒரு 14லேருந்து 13 கிலோமீட்டருக்குள்ளே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ணிடலாங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து தார் ரோட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கிறங்காட்டி நம்ம டேரெக்டாக உள்ளே வந்துடலாங்க. ரோட் ஃபேஸ்ன்னு பார்க்கும்போது 120 அடியிலேருந்து 130 அடி உங்களுக்கு ரோட் ஃபேஸிங் வந்துடுதுங்க. உங்களுக்கு பூமி வடக்கு சருவுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. உள்ள மரத்துக்கு வயசுன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு 15 வருஷத்துலேருந்து 20 வருஷத்துக்குள்ளே மரம் இருக்குங்க. எல்லாமே நல்ல ஈல்டில் இருக்குதுங்க. நாட்டு தென்னை மரம் நல்லா ஈல்டில் தாங்க இருக்குது. நீங்கள் வாங்கினா பக்காவாக ஃப்ரண்டேஜ் வந்து நம்ம சுத்தம் பண்ணி நீட்டாக வந்து ஃபென்சிங் பண்ணி நீட்டாக கேட் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு மெயினாக வந்து வாட்டர் சோர்ஸ்னு பார்க்கும்போது இந்த வந்து சம்மர் சீசன்லேயே வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து அருமையான வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கிணறு இருக்குதுங்க. கிணத்துக்கு ஃப்ரீ சர்வீஸ் போர்வெல் இருக்குதுங்க. அதுலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வீக்லி வந்து 1 டே ஆர் 2 டேஸ் வந்து நம்மளுக்கு பாத்தியம் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நம்ம பார்க்கும்போது தண்ணி வசதியும் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க ஃப்ரீ சர்வீஸோட. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பக்காவான ஒரு ஃபார்ம்லேண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. ஏன்னா வந்து நீங்கள் வாங்கி டோட்டலாக ஒரு ஃபென்சிங் பண்ணி நீங்கள் உள்ள ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கலாங்க. மெயினாக ப்ரைஸ்ன்னு நம்ம பார்க்கும்போது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து 80 லட்ச ரூபா ஃபைனலாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து லேண்ட் ஓனர் வந்து கேட்குறாருங்க. 80 லட்ச ரூபா கேட்குறாருங்க. நம்ம உடனடி கிரயமாக நீங்கள் இருக்கிற மாதிரி இருந்ததுனாங்க உட்காந்து பேசணும்னா ஒன்றோ ரெண்டாக கண்டிப்பாக கம்மி பண்ணி முடிக்கலாங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இந்த வீடியோ பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருப்போம். மேலும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. Thank you friends.